நல்லாட்சியை விரிவுபடுத்துவதே அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்தம் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தலைநகர் புதுதில்லியில் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். தில்லி துவாரகா விரைவு சாலையின் இரண்டாம் கட்ட இணைப்பு, பயண நேரத்தை குறைத்தல், தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் திட்டத்தின் கட்டுமான பணியாளர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடினார். திட்டம் குறித்து பிரதமரிடம் விளக்கப்பட்டது. பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள சாலையில் சிறிது தூரம் பிரதமர் நரேந்திர மோடி நடந்து சென்றார். விழாவில் உரையாற்றிய பிரதமர் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் பொருட்கள் மீது நம்பிக்கை கொண்டு வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்த போது விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, இஸ்ரோ தலைவர் நாராயணன் உள்ளிட்டோர் சுக்லாவை அன்புடன் வரவேற்றனர். சுக்லாவுடன் அவரது மனைவியும் மகனும் வந்திருந்தனர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து ஆய்வு மேற்கொண்டு வரலாறு படைத்த சுபான்ஷு சுக்லா அமெரிக்காவில் இயல்பு நிலைக்கான பயிற்சிகளை மேற்கொண்டார். கடந்த ஜூன் மாதம் புளோரிடாவில் இருந்து நாசாவின் ஆக்சியம் நான்கு விண்கலத்தின் மூலம் பயணம் மேற்கொண்ட சுக்லா கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி பூமிக்கு திரும்பினார். அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று பணிக்கு செல்பவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு வழிகாட்டியாய் இருக்க வேண்டும் என மாநில சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அறிவுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது எப்படி என்பது குறித்த இலவச கருத்தரங்கம் நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்து தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு பணியில் சேர்ந்துள்ளவர்களுக்கு விருது வழங்கி பாராட்டினார். அப்போது பேசிய அவர், நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற ஐம்பத்தி இரண்டு பேர் யு பி எஸ் சி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளது அந்த திட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று குறிப்பிட்டார். தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் இருபதாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்படவுள்ளது. இந்த ஆண்டு திங்கட்கிழமை வருவதால் முன்கூட்டியே சொந்த ஊர் செல்பவர்கள் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் செல்வார்கள். அதன்படி வரும் அக்டோபர் பதினாறு அன்று செல்பவர்களுக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இணையதளம் மற்றும் ரயில் நிலைய முன்பதிவு மையங்களில் காலை எட்டு மணி முதல் அனைத்து வகுப்புகளுக்கும் முன்பதிவு நடைபெறுகிறது. குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய இடங்களுக்கு புறப்படும் பாண்டியன், நெல்லை, பொதிகை விரைவு ரயில்களில் படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளில் பத்து நிமிடங்களிலேயே முன்பதிவு முடிவடைந்தது. பெரம்பலூர் மாவட்ட இயற்கை உழவர் குழு சார்பில் பாரம்பரிய விதை திருவிழா நடைபெற்றது. மாவட்டத்தில் பருத்தி, மக்காச்சோளம், சின்ன வெங்காயம் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுவதோடு சிறுதானிய ரகங்களும் அதிக அளவில் பயிரிடப்படுகின்றன. இந்த நிலையில் பாரம்பரிய சாகுபடியை அதிகரிக்கச் செய்யும் வகையில் விதை திருவிழா நடைபெற்றது. இதில் பாரம்பரிய காய்கறி, கீரை விதைகள், குதிரைவாலி உள்ளிட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் மற்றும் கேழ்வரகு, வரகு, சாமை உள்ளிட்ட சிறுதானிய வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை விவசாயிகளும் பொதுமக்களும் ஆர்வத்துடன் பார்வையிட்டு விதைகளை வாங்கி சென்றனர். இதில் பங்கேற்ற இயற்கை விவசாயிகள் மற்ற விவசாயிகளுக்கும் தங்களது அனுபவத்தை எடுத்துரைத்தனர்.
சீர்காழி அருகே மீனவர் வலையில் முன்னூறு கிலோ எடை கொண்ட சுறாமீன் சிக்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பழையாறு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீனவர்கள் தினம்தோறும் விசைப்படகுகள், ஃபைபர் படகுகள் மற்றும் நாட்டு படகுகள் மூலம் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்குள் சென்று மீன்பிடித்து வருகின்றனர். இந்த நிலையில் பத்து நாட்டிக்கல் மைல் தூரத்தில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ஒரு விசைப்படகில் சென்ற மீனவர் வலையில் ஒரு பெரிய சுறாமீன் சிக்கியதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அதனை பக்குவமாக கொண்டு வந்து கரை சேர்த்தனர். மூன்று அடி அகலமும் பனிரண்டு அடி நீளமும் முன்னூறு கிலோ எடை கொண்ட சுறாமீன் பெரும்பாலும் வலையில் சிக்குவதில்லை. இந்த சுறாமீன் ஒன்றரை லட்சம் வரை விலை போய் உள்ளதாக மீனவர்கள் தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டம் எடமேலையூரில் குறுங்காடு அமைக்கும் விதமாக இரண்டாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டன. நீடாமங்கலம் அருகே உள்ள எடமேலையூர் குருநாதர் கோவில் வளாகத்தில் குறுங்காடு அமைக்கும் பணி நடைபெற்றது. சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு இடங்களில் மியாவாக்கி எனப்படும் குறுங்காடுகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக எடமேலையூரில் தன்னார்வ அமைப்புகள், கிராம மக்கள், அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், சாரண மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நடவு செய்தனர்.